அனைவருக்கும் வணக்கம். இந்த புத்தகத்தை வாங்கி செலவே இல்லாமல் உங்கள் ஆரோக்கியத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். அதை எப்படி புரிந்து கொள்வது? உலகத்தில் முதல் முறையாக ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்பாக வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானி இதை ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடித்து நமக்கு கொடுத்தார். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துலேயே நாசா விண்வெளியோடு இமெயில் மூலமாக தொடர்பு வைத்தார். இதெல்லாம் இந்த இதனுடைய வரலாறு இருக்குது. பதினாறாவது பதினாறாவது அத்தியாயம் பதினேழு பதினெட்டு பத்தொன்பது அத்தியாயத்தில் வந்து இதெல்லாம் இருக்குது. பிஹெச்டி மருத்துவக் கல்லூரியின் மூலமாக எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு தன்னை சிபாரிசு செய்ய சொல்லி கேட்டார். அதற்கப்புறம் நாசா விஞ்ஞானிகளோடு இமெயில் மூலமாக தொடர்பு வைத்துக் கொண்டார். இதெல்லாம் வந்து பதினாறாவது பாடம் பதினேழு பதினெட்டு பாடத்தில் இருக்குது. இந்த புத்தகத்தை வாங்கி நீங்கள் சுத்தப்படுத்திக்கிங்க, உங்கள் உடம்பை சுத்தப்படுத்திக்கிங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆச்சரியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உலகமே எல்லோரும் பல் விளக்குறாங்க. இந்த பல்லு விளக்குற நோக்கம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த உணவு பாதையை சுத்தம் செய்வதாக அர்த்தம். ஆனால் மறந்துட்டாங்க எல்லோரும். இப்போ எல்லோரும் வீட்டை கூட்டுவாங்க. வீட்டை கூட்டி பெருக்கிட்டு கடைசியில் வாசப்படி சுத்தப்படுத்துவாங்க. இது பொதுவாக எல்லாரும் செய்கிறது தான். வீட்டை கூட்டிட்டு கடைசியில் வாசப்படி சுத்தப்படுத்துவாங்க. இப்போ என்னன்னா, இந்த வாயுங்கிற வாசப்படியை நம்ம சுத்தப்படுத்திட்டு வீடை சுத்தம் பண்ணாமல் போயிட்டோம். இதுதான் விஷயமே. சரி, உடலை சுத்தகரித்தல் என்றால் என்ன? இந்த புத்தகத்தை அவங்க படிச்சுக்க எங்கிட்ட இருக்குது. என்னுடைய மாணவர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்ககிட்ட போய் கற்றுக்கலாம். தமிழ்நாடு பூரா என் மாணவர்கள் மெல்ல மெல்ல பரவிட்டு வர்றாங்க, அவங்ககிட்ட போய் கற்றுக்கலாம். ஒரு மாத சம்பளத்தை நன்கொடையாக கொடுத்துட்டு நீங்கள் கற்றுக்குங்க. ஒரு மாத சம்பளம் என்ன சம்பாதிக்கிறீங்களோ அதை வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு நோய் வராது. இப்போ எனக்கு இருபத்தஞ்சி ஆண்டு நோய் இல்லை. இப்போ நான் மெல்ல மெல்ல எல்லா மாணவர்களும் சொல்லிக் கொடுத்து அவங்களே பொருளிட்டு சொல்கிறேன், நான் சம்பாதிச்சது போதும், என்னை விரும்பி வர்றவங்க வரட்டும், எனது ப்ராஜெக்ட் ஒர்க் மாதிரி நான் வந்து மற்ற நாடுகளுக்கு போய் சொல்லிக் கொடுக்கணும், இஸ்ரோ விண்வெளித்துறையில் நிரூபிக்கணும், நாசா விண்வெளித்துறையில் நிரூபிக்கணும். ஏற்கனவே நாசாவோடு தொடர்புடையது தான் இந்த விஷயமெல்லாம். இன்னும் விண்வெளித்துறைக்கு, நம்ம இந்திய விண்வெளித்துறைக்கு இது வந்து இன்னும் அந்த வேகம் வரல. வேகம் வரும்பொழுது இந்த புத்தகத்தை அவங்க படித்து அவங்களே செய்வாங்க. சரி, உடலை சுத்தகரித்தல் என்றால் என்ன? உடலை எப்படி சுத்தப்படுத்துறது, உடம்பை எப்படி சுத்தப்படுத்துறதுங்கிறது தான். நமது உடலில் பல விஷப்பொருட்கள் தங்கி உள்ளன. அவற்றை முதலில் வெளியேற்ற வேண்டும். நமது உடலில் விஷப்பொருள்கள் தங்கி உள்ளன, அவற்றை முதலில் வெளியேற்ற வேண்டும். அதைத்தான் உடலை சுத்தப்படுத்துதல் அல்லது உள் சுத்தப்படுத்துதல் என்று பெயர். முதலில் காலை எழுந்தியது காலை எழுந்தவுடன் முதல் எந்த உணவும் டீ காப்பி உட்பட எதுவும் அருந்தக்கூடாது. முடிந்த அளவுக்கு மருந்து மாறி சிறு செலவு தண்ணீர் குடிக்கணும். ஒரு முப்பது மில்லி நாற்பது மில்லி ஐம்பது மில்லி வயிற்றுல தண்ணீர் இருக்கும்படி பார்த்துக்கொள்ளும் பார்த்து கொள்ள வேண்டும். பசி எடுக்கும் போதெல்லாம் சிறு சிறு தண்ணி குடிங்க. ஒரு பத்து முப்பது நாற்பது ஐம்பது தண்ணி குடிங்க. ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கேன். தண்ணீரை வந்து முப்பது எம்எல் நாற்பது எம்எல் தொடர்ந்து வயிற்று இருக்கிற மாதிரி பார்த்து கொள்ள வேண்டும். அருந்தியது அற்றது, அதாவது குடித்தால் தீர்ந்து போகிறத புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் தொடர்ந்து நீரை மருந்து அருந்திட்டு வாங்கன்னு அர்த்தம். அருந்தியது அற்றது போற்றின்னு வள்ளுவர் சொன்னதை ஆழ்ந்த நோக்கம் மறந்த காரணத்தினால் தவறாக அர்த்தம் கொடுத்து விட்டார்களோ என்று நாம் நினைக்க தோன்றுகிறது. இப்படிதான் வெங்கடேசன் சொல்கிறார். சரியா? சரி, இதை அப்படியே சொல்லிடுறேன், நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. முழு பட்டினி ஒன்றும் தேவையில்லை. வேணும்னு நீங்கள் வந்து ஒரு வேளை என்ன பண்ணலன்னா காலையிலேருந்து மாலை வரை நீரை மருந்து அருந்திட்டு நீரை மருந்து அருந்திக்குங்க. அப்படியே வயிற்றுல எப்பவுமே தண்ணி இருக்க மாதிரி பார்த்துக்குங்க. மாலை ஒரு வேளை நிறைய ஒரு அரை கிலோ வெங்காயம் நல்ல பொடி பொடி நறுக்கி போட்டு நல்ல கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சு விட்டு ஒரு அரை கிலோ வெங்காயம் தாளித்து வச்சுருங்க. ஒரு கனமான தோசை ஒன்று போடுங்க. தோசை மாவு தோசை போட்டுங்க, கம்பு தோசை போட்டுக்கலாம், ராகி தோசை போட்டுக்கலாம், அரிசி தோசை போட்டுக்கலாம். கனமான தோசை போட்டு இந்த வணக்கிய வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை தூக்கி போட்டு நீங்கள் ஊத்தாப்பு மாதிரி வச்சுக்கிட்டு கொஞ்சோண்டு சட்னியோ அல்லது கொஞ்சம் ஊறுகாயோ உங்களுக்கு எது பிடிக்குமோ தொட்டு கொண்டு ச துவையல், அதாவது தேங்காய் துவையல் அல்லது வேர்க்கடலை துவையல் மாதிரி வச்சுக்கிட்டு அந்த வெங்காய ஊத்தாப்பத்தை கனமாக சாப்பிட்ருங்க. அது சாப்பிட்டுன்னு காலை நல்லா வெளிக்கு போயிடும். இந்த மாதிரி நூற்றி எண்பது நாள் பண்ணுங்கள். சில நோய்களுக்கு மட்டும் சின்ன வேறுபாடு இருக்குது, அது தேவைப்பட்ட நீங்கள் கேட்டுக்கங்க. மற்ற எல்லா நோய்களுக்குமே இந்த வந்து இப்போ இந்த இந்த கல்லீரல் வீக்கம் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் தவிர்த்து கொள்ளலாம். அதுக்கு வேறு எளிய முறை இருக்குது. அதே மாதிரி சிறுநீரகம் பாதிக்கப்பட்டவனுக்கு தேங்காய் சட்னி வேண்டாம். மற்ற எல்லாருமே இதை செய்யலாம். தொண்ணூற்றி எட்டு விழுக்காடு மருத்துவ நோயாளிகள் செய்யலாம். இது இயற்கை முறை, பரிணாம முறை. நீங்களாகவே டாக்டராக மாறிக்கலாம். ஒரு நாளும் முழு பட்டினி கிடையாது. சரியா? இதில் என்ன அவங்களை பயம் இருக்குது? இல்லை, பத்து பைசா செலவெல்லாம் செஞ்சுட்டு போக வேண்டிங்களா? இப்போ எங்கிட்ட வந்தீங்கன்னா ஒரு மாதம் நன்கொடை கேட்பேன், நீங்களே செஞ்சுட்டு போங்க, இலவசமாக செஞ்சுட்டு போங்க, பத்து பைசா செலவு இல்லாமல். இல்லை, என்னுடைய மாணவர்கள் நிறைய இருக்காங்க. விழுப்புரத்தில் இருக்கிறாங்க, திருவண்ணாமலையில் இருக்கிறாங்க, ஈரோட்டில் இருக்கிறாங்க, சத்தியமங்கலத்தில் இருக்கிறாங்க, திருநெல்வேலியில் இருக்காங்க, அப்புறம் புதுக்கோ இதில் புதுக்கோட்டையில் இருக்கிறாங்க, திருச்சியில் இருக்காங்க, அப்புறம் வந்து தூத்துக்குடியில் இருக்காங்க, அப்புறம் நாகர்கோவில், கன்னியாகுமரி, திண்டுக்கல்லில் என் மாணவர்கள் இருக்கிறாங்க. சரிங்களா? அவங்ககிட்ட போய் நீங்கள் ஒரு மாத ஊதியத்தை கொடுத்துட்டு நூற்றி இருபது ஆண்டுகள் நோயெல்லாம் வாழ கற்றுக்கணும். இது அறவழியில் பொருளிட்ட சிறு முயற்சி தான். தவறாக நினைக்க வேண்டாம். அல்லது நீங்களே செஞ்சுக்கோங்க. இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, நீங்களே செஞ்சுக்கோங்க. சரி, இதனால் விஷத்தன்மை இதை வந்து செஞ்சுட்டே வந்தீங்கன்னா விஷத்தன்மை மெல்ல மெல்ல நீங்கிட்டே வரும். இந்த இதனால் விஷத்தன்மை சிறுநீர் மூலம், அதாவது நான் காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்தப்போ உடம்புல இருக்கிற எல்லா விஷமுமே கரைஞ்சி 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 சிறுநீர் மூலமாகவும் மலக்குடல் மூலமாகவும் வெளியேறும். எவ்வளோ மணி நேரம் நீரை அருந்தி கொண்டே இருக்கிறீங்களோ, எவ்வளோ மணி நேரம் நீரை மருந்து அருந்திட்டு இருக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நன்மை உண்டாகும். அதுவரை இருக்கவும். இருந்தாலும் பசி எடுக்கும் பொழுது சாதாரண உணவு உட்கொள்ளலாம். இது உதாரணத்துக்கு நீங்கள் நீரை மருந்து அருந்திட்டே இருக்கிறீங்க, முடியலையா ஒரு ரெண்டு மணிக்கு நல்ல கீரை சோறு நிறைய கீரை போட்டு வணக்கி கொஞ்சம் அரிசி சோத்தை போட்டு பிணைஞ்சு ஊறுகாய் வச்சு சாப்பிட்டு முடிச்சுருங்க. சரியா? இதுக்கு மேலே என்ன சொல்கிறது, ரொம்ப எளிமை இல்லையா? இதுதான் வந்து உடலை சுத்தகரிக்கின்ற பயிற்சி முறைன்னு பேர். இருந்தாலும் பசி எடுக்கும் பொழுது சாதாரண உணவு உட்கொள்ளலாம். முடிந்த அளவு மாலையில் மட்டும் நிறைய காய்கறி வச்சு முட்டைகோசோ அல்லது காய்கறியோ அல்லது பீட்ரூட்டோ அல்லது வெங்காயம் போட்டோ, ஒரு அரை கிலோ வெங்காயமாவது அரை கிலோ பீட்ரூட்டோ நல்லா வணக்கி ஒரு தோசை போட்டு ஒரு சப்பாத்தி வச்சு ஒரு தோசை போட்டோ, ஒரு தோசையை வச்சுக்கிறோமோ எல்லாத்துக்கும் தோசை ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
அல்லது இட்லி இருந்தால் ரெண்டு மூணு இட்லி ரெண்டு இட்லி நல்லா பொடி பொடியாக நறுக்கி போட்டு அதை கடலப்பருப்பு உளுந்து போட்டு வணக்கி விட்டு வெங்காயம் நிறைய வெங்காயத்தை வணக்கி அந்த இட்லி போட்டு வணக்கிட்டிங்கன்னா அது உப்புமா மாதிரி ஆயிரும். இட்லி உப்புமா மாதிரி வெங்காயம் போட்டு இட்லி உப்புமா. குறைஞ்சபட்சம் அது முந்நூறு கிராம் வெங்காயமாக அதில் இரு வணக்கின வெங்காயம் இருக்கணும். அதில் இட்லி உப்புமாவை தூவி விட்டு அப்படியே சாப்பிட்டிங்கன்னா வெடிக்கு நல்லா போயிடும். சரியா? அந்த உங்கள் விருப்பமான சுவையில் சாப்பிட்டீங்கன்னா உப்பு காரம் கம்மியாக போட்டுக்கோங்க. சரி, இருந்தால் இப்படித்தான் நீங்கள் செஞ்சுட்டு வரணும். இதுவே தொடர்ந்து இது தொடர்ந்த பின் உணவு மீது நாட்டம் ஏற்படாது. பழைய கழிவுகள் நீங்கி உப்பு சேர்க்காது வேக வைத்த முட்டைக்கோஸ் மற்றும் அதனுடன் மாங்காய் சேர்த்து உண்ணலாம். இதனால் பழைய கழிவுகள் மலக்குடல் மூலம் வெளியேறும். இதை வந்து இதெல்லாம் செஞ்சு பழைய கழிவுகள் வந்து மலக்குடல் வந்து வெளியேறிட்டே இருக்கணும். ஒரு சராசரி ம மனிதன் உடம்பை சுத்தப்படுத்தாத மனிதனுக்கு வந்து ஒரு நாலு கிலோலேருந்து அஞ்சு கிலோ மலம் நிரந்தரமாக இருக்கும் என்று டாக்டர் அர்னால்ட் சொல்கிறார். வெள்ளைக்காரன் பார்த்தீங்கன்னா வந்து எட்டு கிலோ பத்து கிலோ மலம் இருக்கும். அவன் இறைச்சி சாப்பிட்றான். அவனுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே புழு இருக்குது, எவனாலும் நோய் நிற்க முடியாது. சரியா? சரி, புரிஞ்சுக்குங்க. சரி, இப்படி செஞ்சுட்டு இருக்க என்னன்னு கேட்டிங்கன்னா உடல் மெல்ல மெல்ல இழைச்சிட்டு வரும். இந்த காலகட்டத்தில் உடல் எடை குறிப்பிட்ட அளவு அவரவர் அவரவர் உடலை பொறுத்து குறையும். பின்னர் ஒரு கட்டத்தில் எடை குறைவது நின்றுவிடும். இப்போ என்ற உடல் வந்து எழுபத்தெட்டுலேருந்து ஐம்பத்தெட்டுக்கு வந்து நின்றுச்சு. வெங்கடேசன் உடல் வந்து தொண்ணூற்றி அஞ்சு கிலோவிலிருந்து அறுபத்தி ரெண்டுக்கு வந்து நின்றுச்சு. இதை தொண்ணூற்றி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு கண்டுபிடிச்சிருக்காரு. ஏழு ஆண்டுகள் ஆராய்ச்சி பண்ணியிருக்கார். ஏனெனில் தாங்கள் சரியான எடையில் உள்ளே சே சேர்ந்த நச்சுப்பொருள்களும் நச்சு இன் நச்சுப் பொருள்களும் இன்றி தூய்மையான உடலை பெற்றுவிட்டது என்பது பொருள். எப்பொழுது நடுநிலை பெற்றுச்சுனாவே உள்ளே எந்த வகை நச்சுப் பொருளும் இல்லை என்று பொருள். அதாவது கிளீன் பாடின்னு பேர். இந்த pure body and clean body. இந்த pure body and clean body என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா காட்டில் இருக்கிற நைட்ரஜனை புரோட்டீனாக மாற்றிக்குது. அப்புறம் இந்த சூரியன்லேருந்து சக்தி எடுத்துக்குது, நீர்லேருந்து உராய்வை குறைப்பதற்கான சக்தி எடுத்துக்குது, காற்றிலிருந்து சக்தி எடுத்துக்குது. இப்போ எல்லாமே உடம்பு எடுத்துக்குது. இதுதான் காஸ்மிக் என்ஜின் சொல்லுவாங்க. Human body is cosmic engine doctor Arnold Ehret சொல்லுவார், ஜெர்மனி டாக்டர். பின்னர் தொடர்ச்சியாக நீர் உணா நீர் உண்டால் உடல் உடல் எடை குறைவது நின்றுவிடும். ஒரே மாதிரி இருக்கும். உடலில் எவ்வளவு நோய்கள் எந்த நோய்கள் இருந்தாலும் தீர்ந்துவிடும். உப்பு சேர்க்கப்படாததால் கண்கள் பளிச்சென்று தெரியும். பல பல் இயற்கையான வளமை பெறும். வியர்வை ஏற்படாது. உடல் துர்நாற்றம் ஏற்படாது. குளிக்க வேண்டும், பல் துலக்க வேண்டும் என்ற நிலை கூட வராது. உள்ளே கழிவுகள் இல்லை என்பதன் என்பதால் கழிவுகள் வருவது குறைந்துவிடும். ஒருவேளை உணவு உண்ண நேர்ந்தால், நீங்கள் ஏதாவது சாதாரண உணவு சாப்பிட நினச்சிறீங்களா? இப்போ ஒரு மூணு மாதம் செய்கிறீங்க, ரெண்டு மாதம் செய்கிறீங்க, சரி, திடீர்னு நாளைக்கு சாதாரண உணவு சாப்பிட்றீங்களா? சாதாரண சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ச சைவ உணவு நீங்கள் எப்பவுமே இப்போ பருப்பு சோறு பருப்பு சோறு ரசம் சோறு, தயிர் சோறு சாப்பிடுவீங்களே, அப்பளமெல்லாம் வச்சு சாப்பிடுவீங்களா? அது மாதிரி ஒரு நாள் சாப்பிட்டுக்குங்க. சாப்பிட்டுட்டு மீண்டும் நீர் பயிற்சி செய்து அப்புறம் அந்த மாலையில் ஒரு வேளை என்ன பண்ணீங்கன்னா இந்த வெங்காயம் போட்ட தோசையை சாப்பிட்டு முடிச்சுக்குங்க. இது ரொம்ப சிம்பிள் தானே, ரொம்ப எளிமை தானே. இதில் என்ன கஷ்டம் இருக்குது? இல்லை, இது செய்யறதுக்கு ஒன்றே இருக்குது.
நீங்கள் என்ன என்னுடைய வேணும், என்னுடைய துணை வேணும்னா நீங்கள் ஒரு மாதம் நன்கொடை கொடுக்கலாம். இந்த மாணவர் நிறைய இருக்காங்க, அவங்க கேட்குற த தொகையை கொடுத்து நீங்கள் கற்றுக்கலாம். இல்லையா பத்து ரூபா செலவு இல்லாமல் நீங்களே செஞ்சுக்கலாம். சரியா? இது இயற்கையான முறை, இயற்கையான யோக முறை. மூச்சு பயிற்சி தேவையில்லை, ஆசனம் தேவையில்லை. இயற்கையாகவே பிராணசக்தியில் மனிதன் வாழ்கின்ற காரணத்தினால் அது இயற்கையாக சுவாசமாய் உணவாக மாறிடுது. நைட்ரஜன் புரோட்டீனாக மாறுதுங்கிறது தான் விஷயமே. நன்கு சுத்தப்படுத்த உடல் வந்து உடல் வந்து இந்த pure body in vital condition or ideal condition, இந்த body assimilates the nitrogen to protein making. இந்த புரோட்டீன் மேக்கிங், புரோட்டீன்னா இந்த ப்ரோ புரோதத்தை தயாரிப்பதற்காக நைட்ரஜன் புரோட்டீனாக மாற்றிக்கொள்கிறது. காற்றுல நைட்ரஜன் உங்களுக்கு எழுபத்தெட்டு விழுக்காடு இருக்குது, நம்ம ஹைட்ரஜன் இருக்குது, ரெண்டும் சேரும்பொழுது நைட்ரஜனாக உள்ள மாறிக்கும். அந்த நைட்ரஜன் தான் புரோட்டீன். தாவரம் எப்படி நைட்ரஜன் தயாரிக்குதோ நம்ம உடம்பு நைட்ரஜன் புரோட்டீனை தயாரித்துக் கொள்கிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். சரி, குளிக்க வேண்டும், பல் துலக்க வேண்டும் என்ற நிலை கூட வராது. உள்ளே கழிவு இல்லை காரணத்தினால் கழிவுகள் வர்றது குறைந்துவிடும். ஒருவேளை சாதாரண உணவை உண்ண நேர்ந்தால் பரவாயில்லை, சாப்பிடுங்கள். ஆனால் மீண்டும் முட்டைக்கோஸ் மாங்காய் சாப்பிட்டு உடலை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள். எத்தனை வேளை உங்களால் நீர் மட்டுமே அருந்தி இருக்க முடியுமோ அதுவரை அதற்குரிய நன்மை கிட்டும் என்ப நன்மை கிட் நன்மை கிட்டும் நன்மை கிட்டும் முடியவில்லை என்பதில்லை என்கிறார் அனுபவபூர்வமாக உணர்ந்த நீர் உணவாளர் என்ஜினியர் வெங்கடேசன். இன்றைய காலகட் இன்றைய காலம் கம்ப்யூட்டர் காலம். முன்பு கல்வி கற்றவர் கல்லாதவர் என்ற நிலை இருந்தது. இன்று கம்ப்யூட்டர் தெரிந்தவர் தெரியாதவர் என்ற நிலை. இனி விண்வெளி வாழ்க்கைக்கு தகுதியானவர்கள் தகுதியற்றவர்கள் என்ற நிலை வரக்கூடும். எனவே நீர் உணவை நீர் உணவை நீர் உண எனவே நீர் உணவை நீர் உணவையும் காற்று உணவையும் பயில்வது அவசியம் என்று விவரித்த விவரித்த இந்த என்ஜினியர் தற்போது கோவை அருகில் உள்ள நரசிபுரத் நரசிபுரத்தில் தனது ஆய்வை மேற்கொண்டு வருகிறார். உதவி ஆசிரியர் ஏ பி செல்வன். இது வந்து ஞானமணிங்கிற புத்தகத்துக்கு அவர் கொடுத்தது. சரி, இன்னொரு தொண்ணூற்றி எட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் ஆனந்த விகடன் இதழில் வெளிவந்த உண்ணாவிரத நிகழ்ச்சி பற்றி, அது பெங்களூரில் ஒரு நிகழ்ச்சி ஏற்பட்டது. நான் கூட இந்த பெங்களூர் போய் பார்த்துருக்கேன் சமீபத்தில். அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் நடந்தது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஆறு முப்பது வருடங்களுக்கு முன்பாக நடந்த சமாச்சாரம். அதாவது போன வருடம் மே மாதம் முதல் தேதி அன்று பெங்களூர் கணேஷ் பாக்கில் ஜைன மதத்தைச் சேர்ந்த அறுபத்தி ஐந்து வயது சகஜமுனி சுவாமிஜி உண்ணாவிரதம் தொடங்கும் போது இது முன்னூற்றி அறுபத்தி நாலு உண்ணாவிரதம் என்று அறிவித்து விட்டார். நான் சாமிஜியை சந்தித்த போது முன்னூற்றி ஐம்பதாவது நாள், வரும் முப்பதாம் தேதி முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் முடிவடைகிறது. வெங்கடேசனை சந்திச்சிருக்கிறார், புரியுதா? ஆயிரத்தி தொண்ணூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் ஹரியானாவில் இருபத்தி நாலு நாட்கள் இருபத்தி ஒரு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தது தான் முதல் அனுபவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலில் மும்பையில் அதிகமாக இரநூறு நாட்கள் இரநூறு நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தேன். பெங்களூர் கணேஷ்பாக் ஜைனர்களுக்கு சொந்தமான பெரிய வளாகம். நீங்கள் போனீங்க பார்க்கலாம். பெங்களூர் கணேஷ் பாக்னு சொன்னீங்கன்னா அந்த இன்ஃபேண்டரி ஸ்ட்ரீட்டுன்னு சொல்லுவாங்க, அதில் இருக்குது இந்த கணேஷ் பாக்னு சொல்லுவாங்க. பார்த்துருக்கேன், நானும் போய் பார்த்துருக்கேன். இங்கே எந்த உருவச்சிலையும் இல்லை. இங்கு ஒரு ஜைன மடமும் இல்லை. அழகிய பெரிய தியான மண்டபம் தியான மண்டபம் குரு கணேஷ் ஜெயின் லைப்ரரி என்று ஒன்று இருக்கிறது. ஆன்மீக சொற்பொழிவு நடத்தினால் பல ஆயிரம் பேர் உட்காரும் உட்காரும் அளவுக்கு இடம் இருக்கிறது. இங்குதான் சகஜ முனி சுவாமிஜி ஒரு அறையில் மேடையில் உண்ணாவிரதம் இருந்து வருகிறார். தினமும் காலையில் நன்றாக கொதிக்க வைத்த வெந்நீரை ஒரு ஜக்கில் கொண்டு போய் கொண்டு போய் சுவாமிஜியிடம் வைத்து விடுவேன். அது ஆறியதும் கொஞ்சம் நீர் குடிப்பார். மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு பிறகு அதுவும் கிடையாது. இரண்டு வாரம் முன்பு வரை இடையில் கொஞ்சம் நேரம் நடந்தார். இப்போது நடப்பதை நிறுத்திவிட்டார். மூன்று மணி நேரம் தூக்கம், மூன்று மணி நேரம் தியானம். மற்ற நேரங்களில் வருகிறவர்களுக்கு ஆசி கூறுகிறார், சிலருடன் பேசுகிறார். இப்போது கொஞ்சம் சோர்வு ஏற்பட்டிருக்கிறது தெரிகிறது என்கிறார் சுவாமிஜியின் உதவியாளர் செல்வம். சுவாமிஜியின் உதவியாளர் செல்வம். அமெரிக்க, கனடா ஆகிய நாடுகளிலிருந்து டாக்டர்கள் வந்து விசேஷமாக பரிசோதனை நடத்தி எழுபத்தி ரெண்டு கிலோவிலிருந்து நா நாற்பது கிலோவாக எடை குறைந்தது இருப்பதை தவிர வேறு எந்த பாதிப்பும் உடலில் இல்லை என்று தெரிவித்து விட்டார்கள். சகஜமுனி சிவாஜியை சந்தித்து பேசினோம். மெல்லிய குரலில் நமக்கு இந்தியில் பதிலளித்தார். இப்படியெல்லாம் இந்த கதை போயிட்டே இருக்குது. சரிங்களா? சரி, இதில் வந்து வெங்கடேசன் என்ன சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, முனிவர் கொதிக்க வைத்த ஆரிய நீரை குடிக்கிறார். நான் பாக்டீரியா நீக்கப்பட்ட குளிர்ந்த வடிகட்டிய நீரை சிபாரிசு செய்கிறேன். உடல் உடல் விரைவில் பெரும்பாலும் காற்றிலே வாழும் நிலையை அடைந்து விடுவதால் நீர் ஒரு பெரிய விஷயமா அல்ல. சரியா? நம் உடலை சுத்தப்படுத்துவதில் தான் முக்கியமான முயற்சி இருக்கிறது. சூழ்நிலையை பொறுத்து பல முறைகளை நாம் மாற்றி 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 அமைக்கலாம். அதுதான் உணவு பயிற்சி, ரெண்டு நாள் உணவு பயிற்சின்னு கொடுக்க போகிறேன். விருப்பம் உள்ளவங்க ஒரு மாதம் உங்கள் நன்கொடை கொடுத்துக்கிட்டு நீங்கள் நீங்கள் வந்து எங்கிட்ட வந்து பயிற்சி எடுக்கலாம். விருப்பம் இருக்கிறவங்க பதிவு செய்யுங்க, தொலைபேசியில் பண்ணுங்கள். ஒரு சிறு தொகையை வந்து ஒரு நான் கேட்குற தொகையை வந்து ஒரு முன்பணமாக கொடுத்துட்டு பிறகு மற்ற தொகையை வந்து நேரில் கொடுத்து நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். வருடத்தில் ஒரு ரெண்டு தடவை மூணு தடவை நிகழ்ச்சி நடத்துவேன். வருடத்திற்கு ஒரு பத்து இருபது பேர்த்துக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். நானும் குடும்ப நடத்தியாக வேண்டும் என்பதற்காகத்தான். சரியா? அதெல்லாம் நம்ம நேரில் பேசி சரி பண்ணிக்கலாம். அல்லது என் மாணவர்கள் இருக்காங்க, அங்கே போய் கற்றுக்கலாம். அல்லது நீங்களே இலவசமாக செய்துக்கலாம். பத்து ரூபா செலவு இல்லாமல் ஒரு புத்தகம் மட்டும் வாங்கினா போதுமானது. சரியா? மனிதன் என்ற சொல்லுக்கு மனதை அடிப்படையாக கொண்டவன் என்று பொருள். மேன் என்ற ஆங்கில சொல்லும் மனிதன் என்ற சொல்லிலிருந்து வந்திருக்க வேண்டும். ஆகவே உடல் உழைப்பை விட அதிகமாக உடல் ஆரோக்கியத்தை நாம் கருத்தில் கொண்டுதான் இந்த பிரச்சனையை அணுக வேண்டும். சரியா? அப்படின்னு சொல்கிறார். இப்போ திடீர்னு உங்களுக்கு கடின உழைப்பு ஏற்பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்ன பண்ணான்னா, பேசாமல் நீங்கள் ஒரு சப்பாத்தியும் அல்ல பழங்கள் நிறைய சாப்பிட்டோ, பேரிச்சம்பழம் நிறைய சாப்பிட்டோ, வேர்க்கடலையும் பேரிச்சம்பழம் சாப்பிட்டு நீங்கள் கடுமையான வேலையை மேற்கொள்ளலாம். நீங்கள் ஒரு நாளும் நீங்கள் கஷ்டப்பட தேவையில்லை. சாதாரண உணவு வந்து நீங்கள் வெளியே வந்துருங்கன்னு தான் சொல்கிறேன். வந்து சாதாரண உணவு பசை உணவு, அது கொடூரமாக உடலில் சளியாக தேங்கி உள்ள உடல் எல்லா பக்கத்திலும் தங்கி கணையம், கல்லீரல், நுரையீரல், சிறுநீரகத்தை அது கெடுத்து விடுகிறது என்று புரிந்து கொள்ள வேண்டும். பேருக்கு தான் பலகார பண்டமே தவிர ஒரு பலகார பண்டம் கிலோ இரநூறுவா முந்நூறுரூவா விற்கிது. அத்தனையுமே கெடுதல் கெடுதல் தான்.
அது உள் சுத்தத்துக்கு கூட கொண்டு வரலாம். ஆனால் நீங்கள் தொடர்ந்து அதையே திங்கிறனால என்ன ஆகுதுன்னு கேட்டால், காலையில் அதே பலகாரம், மத்தியானம் அதே பலகாரம், நம்ம சாப்பிட்ற உணவெல்லாம் பலகாரம் தின்னு தின்னு தேங்கி போய் கெட்டு போகுது. இருபத்தி நாலு மணி நேரம் தின்னுக்கிட்டே இருக்கலாம். நம்ம உடம்பு வாயில் போடுறோம், ஜீரணமாகுது, வெளிக்கு போது இல்லை, தின்னுட்டே இருக்கலாம். மனம் விரும்பிட்டே இருக்கும், தின்னுட்டே இருப்போம். சரிங்களா? ஆக அந்த நுறு நுகர்வு கலாச்சாரத்தை நீங்கள் விட்டுட்டு வெளியே வாங்க, ஆரோக்கியத்தை பெறுங்க. இதுதான் உடலை சுத்தம் செய்கின்ற முறைன்னு பேர். காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துங்க. மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவு வேக வைத்த கீரை அல்லது காய்கறிகள், ஒரு வெங்காயம் கூட போட்டுக்கலாம். போட்டு ஒரு சிறு ஒரு சப்பாத்தியோ அல்லது ஒரு தோசையோ, ஒரு கோதுமை தோசையோ அல்லது அரிசி தோசையோ கம்பு தோசையோ போட்டு நிறைய ஒரு அரை கிலோ வெங்காயம் போட்ட வணக்கி சாப்பிட்டு நீங்கள் சுத்தப்படுத்திக்கங்க. இப்போ சுத்தப்படுத்திட்டே வந்தீங்கன்னா உடல் எடை குறைந்துக்கிட்டே வரும். சந்தேகம் இருக்கிறவங்க இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, எல்லா நோயும் நல்லாயிரும். இதுதான் உடலை சுத்தப்படுத்துதல் முறை என்று பெயர். செலவில்லாத சுத்தப்படுத்துகின்ற முறை. பணம் செலவே இல்லாமல் நீங்கள் மருத்துவராகலாம், இயற்கை மருத்துவராகலாம். எப்போ வேணாலும் நீங்கள் சைவத்துக்கு போகலாம், எப்போ வேணாலும் சைவத்தை நீங்கள் விட்டுவிடலாம். சைவத்தையும் சாப்பிடலாம், சைவத்தையும் விட்டு விடலாம். சைவமும் ஆரோக்கியம் தராது, அசைவமும் ஆரோக்கியம் தராது. நன்றி, வணக்கம்.